வணக்கம், Ls Comatha channel பேசுகிறேம்மா. இன்றைக்கி வாங்க ஒரே மாங்காய் ஊறுகாய் ஒன்று பண்ணி காட்டுறேன். அதுக்கு தேவையான பொருள் காட்டுறேன் பாருங்கள். அதுக்கு தேவையான பொருள் இதை பாரும்மா. இது அரை கிலோ இருக்குமா மாங்காய். நல்லா கழுவி சுத்தமாக கழுவிட்டு தொடச்சி வச்சுருக்கேம்மா. இதை பாருங்கள், இந்த கண்ணுலலாம் நல்லா தொடச்சிடணும், தண்ணி இல்லாமல் தொடச்சி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான பொருள் கல் உப்பு. நான் மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சிப்பேன். இது வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள்மா, வெறும் மிளகாத்தூள், கொஞ்சம் மஞ்சள் பொடி, வெந்தயம், கடுகு, நல்லெண்ணெய், பெருங்காயம். இதுக்கு தேவையான பொருள் இவ்வளோதாம்மா. எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாம் வாங்க. அம்மா, மாங்காய் வந்து கல் மாதிரி இருக்கணும்மா ஊறுகாய்க்கு. இந்த மாதிரி மாங்காய் தான் ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். பெருசாகவும் இருக்கணும், கல் மாதிரி இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும் ஊறுகாய்க்கு. நாள் படம் இருக்கணும் கெடாமல். இந்த பாருங்க, நான் அரிஞ்சு காட்டுறேன் பாருங்கள். முதல்ல உப்பு அரைச்சிக்கிறேன். இது எல்லாமே பச்சையாக விதமாக அரைச்சிக்கணும். இதுக்கு அடுப்பே தேவை கிடையாதும்மா. வெந்தயம், கடுகு எல்லாம் பச்சையாக தான் அரைக்கணும். நான் அரைச்சிட்டு காட்டுறேன் எல்லாத்தையும். உப்பும் முதல்ல உப்பும் அரைச்சிக்கிறேன். கொஞ்சமாக போட்டு அரையாதுமா, அதனால் கொஞ்சம் அரைச்சிட்டு தேவையான அளவு நான் போட்டுக்கிறேன். கடுகு அரைச்சிடுறேன், அரைச்சிக்கிறேம்மா.
சொல்லிட்டேனே.
அப்புறமா மாங்காய் வரைகிறேன் பார்த்தீங்களா, பச்சையாக இருக்குது பார்த்தீங்களா. இப்படி தான் இருக்கணும் மாங்காய். நமக்கு வேண்டிய சைஸ் கட் பண்ணிக்கலாமா. அது வெட்டுவாங்க, வெட்டினா கொஞ்சம் துண்டு பெருசு பெருசாக ஆகிடுது, நமக்கு வந்து வேஸ்ட்டாக போயிடும். பாத்திரத்தை இந்த பாரும்மா நல்லா காய வச்சு வெயிலில் வச்சு, ஈரம் துளி கூட இருக்கக்கூடாது. கரண்டி பாத்திரம் இதில் போட்டுட்டு நம்ம அப்புறம் ஜாடியில் போட்டுக்கலாம். அதில் ஒரு மூணு நாள் ஊறணுமா இது, அதனால் ஊறினா தான் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் நம்ம ஜாடியில் போட்டு வச்சுக்கலாம் ஊறின பிறகு. இதை பாருங்கள், உங்களுக்கு தேவையான பீஸ் போட்டுக்கோங்க. இந்த பாரும்மா, கட் பண்ணிட்டேன். நான் வந்து மாங்காய் அளந்து போட்டுக்கிறேன் பாருங்கள். அந்த கப்புலேயே ஒன்று, ரெண்டு, கரெக்டாக எனக்கு மூணு கப்பு கிடச்சிருக்கு. அரை கிலோ மாங்காய் மூணு கப்பு கிடச்சிருக்கு எனக்கு. போட்டுறேன்.
அதுக்கு இப்போ எல்லாம் அளவு கரெக்டாக ஒரு ஸ்பூனில்.
போட்டுட்டு இதை பாருங்க, ஒரு ஸ்பூன் எண்ணெய் முதல்ல விடுறேன் நான். இதில் நல்லெண்ணெய் விட்டுருக்கேன், ஒரு ஸ்பூன் விட்டுருக்கேன். நல்லா கலந்துட்டோமா. முதல்ல போட்டு கலந்துருங்க. அப்புறம் உப்பு இதுலேயே வந்து நம் இந்த அந்த நல்ல எண்ணெய் அளந்த ஸ்பூன்லேயே இதை பாருங்கள், நல்ல பெரிய ஸ்பூன் மாதிரி டேபிள் ஸ்பூனு ரெண்டு ஸ்பூன் போடுறேன் உப்பு. இதில் ஊறுகாய்க்கு உப்பு தேவைம்மா, இருந்தாலும் ரொம்ப அதிகமாக சேர்த்துட்டாலும் நம்ம உடம்பு ஒத்துக்கிறத பாருங்கள். ரெண்டு ஸ்பூன் போட்டிருக்கேன். போகிறோம், இது போகிறோம். இதுக்கு போட்டு இதையும் போட்டு ஒரு கலந்து கலந்துடலாம். இதை பாருங்கள், கலந்துட்டேன். அந்த உப்பையும் போட்டு கலந்துட்டேன். இப்போ ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி எடுத்து வச்சுருக்கேம்மா, அதையும் போட்டுறேன். சரி, கடுகு பொடி ரெண்டு ஸ்பூன் போடுறோமா. அதை பாருங்கள், இதே ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூனு கடுகு பொடி. வெந்தயம் வந்து அதில் பாதி, ஒன்று ஒரு ஸ்பூன் வெந்தயம். ரெண்டு பங்கு க கடுகு போட்டிங்கன்னா ஒரு பங்கு வெந்தயம் போடுங்க. வெந்தயம் ரொம்ப போட்டால் கசக்கும், அதனால் ஒரு பங்கு போட்டுக்கோங்க. ஆனால் சேர்த்தாலும் ஒன்றும் தப்பு கிடையாது, நல்லது தான் உடம்புக்கு. ரெண்டு பங்கு போட்டுக்கிறத பாருங்கள். மிளகாத்தூள் மூணு போடுறேன், பார்த்துக்கிட்டு நான் போடுறேன். மூணு ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாய் பொடி, பார்த்துட்டு போடுறேன். இது அப்படியே பச்சையாக கலக்க வேண்டியதுதாம்மா, எதுவும் போட வேண்டியது இல்லை. இதில் தாளிக்கு தாளிப்பு ஒன்றுமே தேவை கிடையாது, பச்சையாக தான் போடுவோம் இதில். பாருங்க, நல்லா கலந்துட்டேன். கலந்துட்டு இப்போது எண்ணெய் நல்லெண்ணெய் தாம்மா இது ஊறுகாய்க்கு நல்லாயிருக்கும். அந்த பாருங்கள், பெருங்காயத்தூள் கொஞ்சம் போட்டுறேன். பெருங்காயம் பச்சையாக தாம்மா போடுறேன் நான். உங்களுக்கு கட்டி பெருங்காயம் இருந்தால் நீங்கள் தூள் ப வறுத்துட்டு பொடி பண்ணி போட்டுக்கோங்க. நான் பச்சை பெருங்காயம் தான் போட்டிருக்கேன் நான், தூள் பெருங்காயம். இந்த பாரும்மா, ஒரு கப்பு நல்லெண்ணெய் வச்சுருக்கேன், நான் ஊற்றுறேன். கை மட்டும் வைக்காதீங்கம்மா, ஈரம் துளி கூட போட, ஈரம் கட் பட்டுச்சுன்னா போயிடும். துளி கூட ஈரம் இருக்கக்கூடாது இல்லை. இந்த பாருங்கள், நல்லா கலந்துட்டு இப்போ நீங்கள் உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா உப்பு போட்டுக்கோங்க. ஒரு மிளகா காரம் இருக்கும், ஒரு மிளகா காரம் இருக்காது. இப்போ பார்த்துங்க, நம்ம காரம் வேணும்னா நம்ம போட்டுக்கலாம், எது வேணுமோ போட்டுக்கலாம். எண்ணெய் இது பாரும்மா, இப்போ ஊறுச்சுன்னா மேலே எண்ணெய் வருமா, அப்போ நமக்கு வேணும்னா நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஊற்றலை, நான் முக்கால் கப்பு எண்ணெய் தான் ஊற்றிருக்கேன். அதை பாருங்கள், ஊறுச்சுன்னா எண்ணெய் மேலே வரும். இந்த பாரும்மா, கலந்துட்டேன். இதை அப்படியே வாயடை கட்டி வச்சுட்டோம்னா அந்த எண்ணெய் வந்து நல்லா மேலுக்கு வரும். நம்ம அப்புறம் வேணும்னா ஊற்றிக்கலாம், எண்ணெய் தேவைப்படல வேணும்னா ஓரம் வச்சிடலாம். இந்த பாருங்கள், இதை வந்து ஒரு வெள்ளை துணி போட்டு நல்லா வாயை கட்டி டைட்டாக மூடி வைக்காதீங்கம்மா. எப்பயுமே இந்த மாதிரி கட்டி வச்சுருங்க. நான் மூணு நாள் கழித்து எடுத்து காட்டுறேன், அந்த ஊறுகாய் எப்படி இருக்குதுன்னு காட்டுறேன் உங்களுக்கு. மறுநாளும் காட்டுறேன், மூணாம் நாளும் காட்டுறேன் உங்களுக்கு எப்படி வந்திருக்குதுன்னுட்டு. டைட்டாக ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு வச்சுருங்க. நான் அப்படியே கட்டி வைக்கிறேன். ஒரு ரப்பர் பேண்ட் போட்டு கட்டி வச்சுருங்க. தட்டு சப்போஸ் மூணுங்கன்னா மேலே சும்மா பாதி தாம்மா மூடணும், ஃபுல்லாக மூடாதீங்க. கட்டி அப்படியே வச்சிடணும், அவ்வளோதான். இதை பாருங்கம்மா, இன்றைக்கி எடுத்து வச்சேன் ஊறுகாவை நான் காட்டுறேன் பாருங்க.
சத்தமாக சொல்லு.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா எண்ணெய் மேலே வந்துருச்சு பாருங்க.
எத்தனை நாள் இருக்கணும்?
பார்த்தீங்களா, நேற்றுக்கு தாம்மா போட்டேன், இன்றைக்கி எடுத்துட்டேன். இன்றைக்கி வந்து நம்ம ஜாடியில் போட்டு மூடி வச்சிடலாம். இந்த பாருங்க, ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சு. கரண்டிலையும் துளி கூட ஈரம் இருக்கக்கூடாதுமா, நல்லா காய்ச்சலாக இருக்கணும். பாத்திரமும் வந்து சுத்த பத்தமாக இருக்கணுமா. குளிக்காமலாம் அதை தொடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஊறுகாய் கெட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இதை பாருங்க, நான் இப்போ தான் துணியை எடுத்துட்டேன். துணி க்ளீனாக வெள்ளை துணி பாருங்கள் வச்சுருக்கேன். இது வந்து எல்லாத்துக்கும் ரொம்ப நல்லா இருக்குமா. இப்போ உங்களுக்கு செக் பண்ணிக்கோங்க. உப்பு பத்தலைனா கூட நீங்கள் இப்போ போட்டுக்கலாம். உப்பு கூடுமான கொஞ்சம் ரொம்ப அதிகமாக வேண்டாம், உப்பு திட்டமாக இருந்தாலே போதும். கரெக்டாக இருக்குமா உப்பு போடல. இதை பாருங்கள், இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே சைடில் தொட்டுக்கலாமா. இதை பாருங்கள், எடுத்து வைக்கிறேன். இது வந்து ஒரு வருஷம் ஆனோட கெடாதுமா இது ஊறுகாய். நான் நல்லா இதை வந்து கழுவிட்டு வெயிலில் காய வச்சு லைட்டாக கொஞ்சம் வினிகர் போட்டு தொடச்சிட்டேம்மா நான் ஜாரியை, ஏன்னா கெடாது அப்போ தான். இதை பாருங்கள், போட்டுட்டு உங்களுக்கு மேலே வேணும்னா எண்ணெய் ஊற்றிக்கிங்க. இதுவே உள்ளே இறங்கிடுச்சுன்னா மேலே எண்ணெய் வந்துடும். ஆனால் தேவைப்படாது எண்ணெய். கொஞ்சம் திட்டமாகவே யூஸ் பண்ணிக்கோங்க எண்ணெய் எப்பயுமே. இது வினிகர் எதுவுமே ஊற்றலம்மா, நல்லாயிருக்கும். ஒரு வருஷம் வரைக்கும் வச்சுக்கலாம். உங்களுக்கு வந்து இதில் போட்டுட்டு வேணும்னா நீங்கள் ஒரு கிண்ணத்தில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. இதுலேயே போட்டிங்கன்னா கெட்டு போகும். அதனால் வந்து ஒரு ஸ்பூன் வச்சு ஒரு கிண்ணத்தில் தனியாக ஒரு பாட்டில் எடுத்து வச்சு யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா நான் கொஞ்சம் கடுகு கொஞ்சம் அதிகமாக போட்டிங்கன்னா இந்த தொக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாருங்கள், இந்த தொக்கு உங்களுக்கு கிடைக்கும். இந்த பாரும்மா, இந்த ஊறுகாய் இப்படி தாம்மா செய்யணும். இந்த பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துச்சு பாருங்கள்.
மாங்காய் ஊறுகாய்.
மாங்காய் ஊறுகாய் இது, ஆவக்காய் ஊறுகாய் இது. ஆனால் நீங்கள் வந்து வெட்டிட்டுவும் போடலாமா? எனக்கு நான் வெட்டலை, நல்லா கட் பண்ணி தான் போட்டுருக்கேன். பாருங்கள், எண்ணெய் மேலே வந்துச்சு பாருங்கள். இப்படி தான் இருக்கணும் ஊறுகாய். மேலே எண்ணெய் வந்தால் தான் ஊறுகாய் கெடாமல் இருக்கும். உங்களுக்கு வந்து எந்த ஊறுகாய் வேணும்னாலும் கமெண்டில் கேளுங்க, நான் செஞ்சு காட்டுறேன். அதை பாதுகாக்கிறத நான் இப்போ சொல்கிறேன்.
இதை ஊறுகாய் எப்படி செஞ்சுட்டுன்றதை செஞ்சுட்டாங்க, அது எப்படி பாதுகாத்து வைக்கிறாங்கன்றதை நீங்கள் பாருங்கள்.
இந்த பாருங்க, இந்த பாரும்மா, அதை மூடிடுறேன். மூடிட்டு ஒரு நூல் போட்டு கட்டிடலாமா, இல்லைன்னா ஒரு ரப்பர் பேண்ட் போட்டுடுங்க. நான் நூல் போட்டு நல்லா கட்டிடுறேன். நம்ம வேணும்னு சொல்ல எடுத்துக்கலாம். கட்டிட்டு இதை போட்டு இப்படி மூடி வச்சுருங்கம்மா. மூடி வச்சுட்டு எப்போ வேணும்னாலும் மரக்கரண்டி கூடுமான மட்டும் மரக்கரண்டி போட்டிங்கன்னா நல்லாயிருக்கும். அதை போட்டு நம்ம தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கணும். நம்ம தேவையான அளவு. இது வந்து கைப்படாத இடத்துல ஓரமாக வச்சிடணும் இதை. அம்மா இதே மாதிரி இந்த ஊறுகாவை செஞ்சு பாருங்கம்மா, எப்படி இருக்குது, எப்படி நல்லாயிருக்கும். செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எந்த ஊறுகாய் வேணாலும் கமெண்டில் கேளுங்க, நான் செஞ்சு காட்டுறேன். இப்படி தாம்மா பாதுகாத்து வைக்கணும் ஊறுகாவை. நன்றி, வணக்கம்.